அம்பானியை பாகிஸ்தான் ராணுவ தளபதி AsimMunir மிரட்டிய நிலையில் அதன் பின்னணியில் trump செய்த செயல்கள் தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. அமெரிக்காவில் நடைபெற்ற ஒரு தனிப்பட்ட விருந்தில் பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஜெனரல் AsimMunir இந்தியாவிற்கு எதிராக கடுமையான அச்சுறுத்தல்களை விடுத்திருக்கிறார். குறிப்பாக ரிலையன்ஸ் தலைவர் முகேஷ் அம்பானியின் ஜாம்நகர் ரிஃபைனரியை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்துவோம் என்றும் அவர் கூறியது உலகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது வெறும் வார்த்தையா அல்லது அமெரிக்க அதிபர் டிரம்பின் வர்த்தக அழுத்தத்தின் ஒரு பகுதியா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. பாகிஸ்தான் ராணுவ தளபதி AsimMunir அமெரிக்காவின் டம்பா நகரில் பாகிஸ்தான் டயஸ்போரா நிகழ்ச்சியில் பேசுகையில் இந்தியாவின் பொருளாதார இலக்குகளை அழிப்போம் என்றும் அறிவித்தார். குறிப்பாக முகேஷ் அம்பானியின் ரிலையன்ஸ் நிறுவனத்தின் ஜாம்நகர் ரிஃபைனரியை பெயரிட்டு அச்சுறுத்தியது இந்தியாவின் பொருளாதார முதுகெலும்பை தாக்கும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமின்றி அணு ஆயுத அச்சுறுத்தல்களையும் அவர் விடுத்திருக்கிறார். இந்திய வெளியுறவுத்துறை இதை கடுமையாக கண்டித்துள்ளது. பாகிஸ்தானின் இத்தகைய அச்சுறுத்தல்கள் உலக அமைதிக்கு சவால் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆனால் இதன் பின்னணியில் trump அரசின் வர்த்தக யுத்தம் இருப்பதாக சமூக வலைதளங்களில் விவாதங்கள் எழுந்துள்ளன. trump இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்ய அழுத்தம் கொடுக்க பாகிஸ்தானை கருவியாக பயன்படுத்துகிறார். சமீபத்தில் trump இந்தியாவிற்கு 50% வரி விதிப்பதாக அறிவித்தார். ஆனால் சீனாவுடன் சிக்கலான உறவு இருப்பதால் அங்கு வரி விதிக்க தயங்குகிறார் என்று அமெரிக்க துணை அதிபர் JDVance கூறியிருக்கிறார். india ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவு கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதால் trump கோபத்தில் இருக்கிறார். ரிலையன்ஸ் நிறுவனம் ரஷ்ய எண்ணெயை பெருமளவு சுத்திகரிப்பதால் அம்பானிக்கு அச்சுறுத்தல் விடுத்தது. இது இந்திய சந்தையில் பீதியை ஏற்படுத்தி மோடி அரசை பணிய வைக்கும் திட்டமாக இருக்கலாம் என்றும், மேலும் ஜூன் மாதம் trump அசீம் முனீரை வெள்ளை மாளிகையில் சந்தித்து நோபல் பரிசிற்கு தகுதியானவர் என்று புகழ்ந்தார். இப்போது அமெரிக்காவில் இருந்து இந்த அச்சுறுத்தல் வருவது டிரம்பின் அனுமதியுடன் நடக்கிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. இது மட்டுமின்றி பலோசிஸ்தான் விடுதலை ராணுவத்தை அமெரிக்க பயங்கரவாத அமைப்பாக அறிவித்தது பாகிஸ்தானுக்கு டிரம்பின் பரிசு என்றும் கூறப்படுகிறது. பலோசிஸ்தான் பகுதி சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தின் மையம். இங்கு கனிம வளங்கள் உள்ளன. trump இதை கைப்பற்ற பாகிஸ்தானை ஈர்க்கிறாரா என்ற கேள்விகள் எழுகின்றன. india இதை எப்படி எதிர்கொள்ளும்? பிரதமர் NarendraModi இந்தியாவின் நலன் முதலில் என்று உறுதியாக இருக்கிறார். ambani சமீபத்தில் இந்தியாவுக்கும் நல்லது, ரிலையன்ஸுக்கும் நல்லது என்று கூறுகிறார். இத்தகைய அச்சுறுத்தல்கள் இந்தியாவின் ஒற்றுமையை சோதிக்கும். ஆனால் பாகிஸ்தானின் தோல்வியுற்ற தளபதி அசீம் முனீரின் வார்த்தைகள் வெறும் பகல் கனவாகவே முடியும் என்றும் நிபுணர்கள் கூறுகின்றனர்.
ட்ரம்பின் வர்த்தக யுத்தம் சீனாவிடம் சிக்கலானது என்று வான்ஸ் ஒப்புக்கொண்டது அமெரிக்காவின் பலவீனத்தை வெளிப்படுத்துகிறது. சீனா $800 பில்லியன் அமெரிக்க பவுண்டுகளை வைத்துள்ளது. இந்தியாவை உதாரணமாக காட்டி பிற நாடுகளை அச்சுறுத்த ட்ரம்ப் முயல்கிறார். ஆனால் இந்தியா வளரும் சக்தி. மோடி அரசு இதை தகுந்த முறையில் எதிர்கொள்ளும் என்று நம்பலாம். இது தவிர ஒரு இந்தியர் வீட்டு திருமணம் எவ்வாறு உலக தலைவர்கள் மற்றும் உலக முக்கிய நபர்களை கொண்டு நடக்கலாம் என ambani மகன் திருமண விழாவின் போதே ட்ரம்ப் பொறாமையில் பொங்கி இருந்தாரா?